बीबी तेरा दिलवर दीवाना, बीबी तेरा दिलवर दीवाना, ஹரே ராம் குடியோ डाली डाना, ஹரே ராம் குடியோ डाली डाना, பந்தாகைலா முஸ்தாபுதானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, ஹரே ராம் குடியோ डाली डाना, ஹரே ராம் குடியோ डाली डाना, மே போலி கெலானா ஓய் முழிக்கலானா மகரு வச்சாடேலி ஆயாதில் வானா, மே போலி கெலானா ஓய் முழிக்கலானா மகரு வச்சாடேலி ஆயாதில் வானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா.
ஓஹோ. ம். ஆ. ம். ஓஹோ. அருமை அருமை. ம்.
அடனா ஹிந்தி பாட்டு பாடணுங்க.
நை. என்னது?
பாடுது ஹிந்தி பாட்டு.
ஹிந்தி? ஹிந்தி தெரியாது, வேற மொழியில் பாடு.
அப்படியா?
ஆமா.
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போது எந்த கொண்டு வரும். 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுதோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ. கடல் அலைக்கண போனூரே. ஏங்க
என்ன இது? என்ன பாட்டு?
இது மலையாளம்.
தெரியாது.
மலையாளம் அறியா?
ம்.
எடோ சேட்டா எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுலாயில முண்டா கூதி மோனே.
என்ன இது?
இது கேரளா மொழி மலையாளம்.
இதெல்லாம் வேணாம், வேற மொழி பாடு.
வேற மொழி இது வேணாமா?
ம், வேணாம்.
தாயகே மகன் ಎಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯೇ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ಸತ್ಯವನೇ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನೊ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ ನೆನ್ನೊ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀ ಮೇಗೇಲಿ ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ.
ம்.
ನೆನ್ನೊ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೇನೋ ನೆನ್ನೊ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನೋ.
இது என்ன மொழி?
இது கர்நாடகா கன்னடம்.
கன்னடம். என்ன போர் வண்டிக்கா போறேன், எல்லாம் ஊருக்கும் தெரியுறதுக்கு.
கன்னடமும் தெரியாதா?
ஆஹா.
உருது
சரிப்பா, அதாவது ஒழுங்கா புரியுற மாதிரி இருக்கணும், புரியுற மாதிரி இருக்கணும்.
உருது உருது.
ஆ பாரு.
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனை my பிகிரோ my பிகிரோ ஹாய் அல்லோ சூரத்த ஹாப்புகிறோ பானல்லோ கித்தனா புல்லா புல்லா இக்கடா ரங்கே ரங்கே தேக்கோ மே தேக்கோ மே லகடியா அஸ்துகுவாணி ராஜு தேரே காலு கிளப்பி தெங்கு காலு எங்க டெங்கு காய்ச்சல் வந்துட்டு காலு கிடப்பே பெட்டில் படுத்துக்கிறோமில்ல.
நாளைக்கு நைட்டு கொள்ளக்கார போய் பாரு, அப்படிதான் பாரு, கிளப்பிட்டு கிடப்பாரு. அதான் அதான்.
டெங்கு காய்ச்சல் வந்துட்டு காலை கிளப்பி படுத்துக்கிறோமில்ல, அதான் இது அப்படி.
ஆமா ஆமா, அதெல்லாம் வேணாம். தமிழ் பாட்டு பாடு, தமிழில் தான் எனக்கு தெரியும்.
ஓ, வேற எந்த மொழி வேணாம்.
வேணாம்.
கம்மா கரையிலே சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? நான் மீனாகி போவேன், நீ என்ன பண்ணுவ? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ? தண்ணி கூடம் தாங்கி போகையில உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவ? கொண்டு வந்த கூடத்தை உன் தலையில் கொட்டிக்கிட்டு போனா என்ன பண்ணுவ?
தலைவர அவரு மேலதான்.
தவசு முருகன்,
இந்த ஒரு நோட்டை குத்துறதுக்கே நீ இவ்வளோ நேரம் பண்றீங்க.
அருமை நண்பராகிய தவசு முருகன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆமா.
அன்னாருக்கு நன்றி, வணக்கம்.
ம் என்ன பங்காளு?
தண்ணி கூடம் தாங்கி போகையிலே உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவே?
ம்
கொண்டு வந்த கூடத்தை உன் தலையில் கொட்டிக்கிட்டு போனா என்ன பண்ணுவே? தாவணியில் தொடைச்சா என்ன பண்ணுவே?
ம்
ஜாதிஜான அழைப்ப என்ன பண்ணுவ?
ஓஹோ,
அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு నువ్వు ஏமி சேத்துவு. ஏங்க
என்ன தமிழ்ல பாட சொன்னா என்ன பாடிட்டு இருக்கிற?
ஏங்க தமிழ் பாட்டை அப்படியே டப்பிங் பண்ணி தெலுங்குலையும் பாடுறது.
ம் அப்படியா?
நிறைய பேருக்கு தெலுங்கு தெரியுங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி.
ஓஹோ, அதனால சரி சரி பாடுப்பா.
ஏரிக்காரன்னா நான் ஊருக்கு நான் மறைச்சிட்டேன் ஏமி சேர்த்துவு, தப்பி செடிக்கு நினைச்சு 100 ரூபா துமகத்தை ஏமி சேர்த்துவு, நானே துமகத்தகை ஏமி சேர்த்துவு, மீனுக புகழ்த்துனை ஏமி சேர்த்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேர்த்து.
ஓ ம்
ஏங்க
தாயே, என்ன பாட்டு இது?
ஏங்க எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறீங்க?
ஏய், பாட்டே பாடக்கூடாது இனிமே. பாட்டு பாடன அட்டிச்சுன்னா அப்படியே ரெண்டா கட்டாயி போயிடும் ஜாக்கிரதை.
ஏங்க தெலுங்குல அப்படி கேட்கறது உங்களை நாகித்திவா பீகுதான் நல்லா இருக்கிறியா சௌக்கியமானு கேட்குறேன்.
என்னன்னு? அட நல்லா விசாரிக்கிற.
ஆ ஆ நீங்கள் தெலுங்குலையே சொல்லணும், நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். தெரியாத எப்படி
நாகித்தி மந்திரி நாகித்தி நல்லா இருக்கிறன்னு அர்த்தம்.
அப்படின்னு சொன்னா சரி, நாகித்தி மந்திரி நாகித்தி நாகித்தி மந்திரி.
அப்படியா?
ஆ ஏய், அது மறுபடியும் வேற மொழி.
என்ன மட்டுமா?
அதே நான் மறுபடியும்.
சரி விடுங்க.
அடுத்து
நூலு கும்பமெத்தினி పోయానవిడు నీ చెయ్యితా పెట్టత ఏమి చేతువి కొండచ్చని గుంబాని తన్నులు తోడ నీ తలపై పోత ఏమి చేతువి పట్టణాన తొడత ఏమి చేతువి నీ పొట్టత కొరకత ఏమి చేతువి.
ம் ஓஹோ, என்ன சொல்ற?
விடுங்க, நான் பாட்டே பாடல.
ஆமா, பாட்டே பாடாத போ.